இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. அம்மா எங்க இருக்க? அம்மா எங்க இருக்க? அம்மா பாரு தங்கம். நான் பட்டு. ஏ அம்மா பாக்குதுமா இது. ம், என்ன சாமி, என்ன எப்பா? இது நான் சிலுக்கா, இது இது நான் பட்டா, இது இது நான் தங்கமா, இது என் தங்கம் தானே, இது என் பட்டு தானே இது. அழாமல் எவ்வளோ அழகாக விளையாடலாம். பசி எடுத்துச்சுன்னா அழுவலாம், பால் குடிச்சிட்டு திரும்ப விளையாடலாம், தூங்கலாம். ஏன் அழுவுற? எதுக்கு அழுவுற? அழுவுனா நிறுத்தவே மாட்டேங்கிற, கண்டினியூவாக அழுவுற. எவ்வளோ கஷ்டமாகுது எனக்கு, பயமாகுது நீ அழுவ அழுவ. இங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாருப்பா. ம், அம்மா சொல்ல, அம்மா அம்மா. இங்கே பாரு, அம்மா பாருப்பா. என்ன ஹயாவா? அம்மா அம்மா சொல்ல, அம்மா அம்மா அம்மா. ஆ ஆ அப்புறம் கூப்பிடு. ரோ. ஆ ஆ அப்புறம் ம் ம் அம்மா அம்மான்னு கூப்பிடு. அம்மா அம்மான்னு கூப்பிடு சாமி. சரி, அம்மா பார்த்து சிரி, அம்மா பார்த்து சிரி சாமி. ஒரு ஸ்மைல் பண்ணு. ஐயோ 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 தங்கம், நான் பட்டு. ம் ம் ஏங்க நான் சொல்ல சொல்ல இது குரல் கொடுக்குது பாருமா இது. ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு ஜிஞ்சினுக்கு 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 ஜிஞ்சினுக்கு. ஏ சிலுக்கா, ஆம்பளை சிலுக்கா நீ? ஆம்பளை சிலுக்கா? நீ என் பட்டு தானே, நீ என் பட்டு தானே, நீ என் தங்கம் தானே?